Sasikala nadarajan குடும்பத்தினர் அதிமுகவில் கோலோச்சுவதைக் கண்டு சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பு கிளம்பினாலும் அவர்களை இந்த நிலைக்கு வரவிட்டவர் ஜெயலலிதா தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஜெயலலிதா அவர்களுக்கு இவ்வளவு உரிமை அளித்ததற்கு காரணம் ஒரு காலத்தில் ஜெயலலிதாவிற்கு அவர்கள் செய்த உழைப்பு தான் என்றால் மிகையாகாது. 1984ஆம் ஆண்டு ஏப்ரல் 3ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் முதன்முறையாக நுழைந்தார் ஜெயலலிதா. இந்த செய்தி தமிழக பத்திரிகைகளில் அவ்வளவாக வெளிவரவில்லை. தான் சினிமாவில் இருந்தபோது கிடைத்த ஊடக விளம்பரம் அரசியலுக்கு வந்த பிறகு போய்விட்டதாக கருதினார் ஜெயலலிதா. இந்த காலகட்டத்தில் தான் ஜெயலலிதாவின் தனி உதவியாளராக இருந்த பிரேமாவை பின்னுக்கு தள்ளி அந்த இடத்தை கைப்பற்றினார் sasikala. அவரது கணவர் nadarajan ஏற்கனவே மக்கள் தொடர்பு அதிகாரியாக இருந்தவர் என்பதால் தனக்கு மீடியா விளம்பரம் கிடைக்க நடராஜனை பயன்படுத்த நினைத்தார் ஜெயலலிதா. தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை தீயாய் செய்து முடித்தார் nadarajan. இந்து திணிப்பு கூடாது என இந்தியில் பேசி அசத்தினார் ஜெயலலிதா என்ற செய்தி பத்திரிகைகளில் வெளிவர காரணமாக இருந்தவர் nadarajan. அறிஞர் அண்ணா அமர்ந்த 185வது எண் இருக்கையில் ஜெயலலிதா அமர்ந்திருக்கிறார் என்ற செய்தியும் நடராஜனால் பரப்பிவிடப்பட்டது. ஜெயலலிதாவின் முதல் கன்னி பேச்சு நாடாளுமன்றத்தில் 1984ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி அன்று அரங்கேறியது. கல்பாக்கம் அணு உலை மின்சாரம் அனைத்தையும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என அந்த உரையில் ஜெயலலிதா பேசினார். அவரது இந்த பேச்சையும் மிகப்பெரிய விளம்பரமாக்கிய பெருமை நடராஜனையே சாரும்.